என்ன ஆச்சு உனக்கு இப்படி பொக்கன்னு உட்காந்துட்டு இருக்கவ?
ஒன்றும் இல்லை அத்தை பாட்டி, உடம்பு ரணமாக கொதிக்குது. அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்டு முழிச்சிட்டு இருக்கேன். சாப்பாடு வேற செய்யல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. உங்களுக்கு பசிக்கலையா அத்தை பாட்டி?
அட இதுக்கு எதுக்கு கவலைப்பட்டு இருக்கிறவ? நான் பாரு எப்படி சமைச்சு போடுறேன்னு.
என்ன நீங்கள் சமைக்க போறீங்களா? விளையாடாதீங்க அத்தை பாட்டி, உங்களுக்கே சமைக்க தெரியாது, இதில் நீங்கள் சமைக்கிறீங்கிறீங்கனால நம்ப முடியலையே.
நான் உனக்கு எப்படி சமைச்சு போடுறேன்னு மட்டும் பாரு, சரியாடி?
ஐயோ, இந்த மெண்டல் கல்வி நம்ம சமைச்சு ஏதாவது போட்டு ஏதாவது கொண்டு ஓடிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது? சொன்னால் கேட்கவும் மாட்டேங்குதே.
நான் போய் சமைக்கட்டில் ஏதாவது என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்க்குறேன், சரியா?
அத்தை பாட்டி வேண்டாம், கம்முன்னு இருங்க, சொன்னா கேளுங்க, நான் ஏதாவது பண்ணிக்கிறேன்.
முடியவே முடியாது. இன்னைக்கு நான் சமைச்சு போடுறதை நீ சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஐயோ, இந்த மெண்டல் நம்ம சொன்னால் எதுவுமே கேட்கவே மாட்டேங்குதே, என்னதான் பண்ணுறது? பேசாம ராணியை காசு என்ன பண்ணுவாது ஹெல்ப்பு கூப்பிடணும்.
ஆஹா, காலையில் குளிச்சுட்டு வந்து வெயிலில் நிற்கிறது எம்பிட்டு சுகமாக இருக்கு, நல்லா இருக்கம்மா. ஏட்டி ராணியே வாங்காச்சி, என்ன காலகத்தில் இந்த பக்கம்? நீ என்னட்டி தலையை விரிச்சு போட்டு வெயில் நின்றுட்டவா? தலை காய வச்சுட்டு இருக்காச்சி. ஏன்ச்சி இந்த பக்கம் என்ன காலங்கத்தில் வந்திருக்கீங்க? ராணி குழம்பு இருந்தால் கொஞ்சம் குடுடி. என் வீட்டில் பழைய கஞ்சி தான் இருக்கு, அது என்னமோ வாய்க்கு நம்ம நம்மன்னு பிடிக்கவே இல்லை. நீ என்ன செஞ்சவ? எப்பயும் வெள்ளிக்கிழமைனா சாம்பார் தானே ஆச்சு. ம், இதை திங்கிறதுக்கு நான் திங்காமலே இருக்கலாம் ராணி. நீ வேற கடுப்பை கலப்பிக்கிட்டு வேற ஏதாச்சும் கறி கஞ்சி செஞ்சிருப்பேன்னு பார்த்தா சாம்பாருங்கிறவ. என் வீட்டில் வெள்ளிக்கிழமைனா எப்பயும் சாம்பார் தான், அது எத்தனை வருஷம் ஆனாலும் சரி. சரி, அப்ப சின்ன பொண்ணு வீட்டில் என்னன்னு கேட்டு பார்க்கறேன். ஆச்சி, ஊருக்குள்ள எல்லாருமே சைவம் தான் சமைப்பாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமெல்லாம் சாமி கும்பிடுவாங்க, பூஜை போடுவாங்க. எப்படி ஆச்சு சா கறி சமைப்பாங்க? சரிட்டி, ஏதோ ஒன்று பண்றேன், என்ன பண்றது?
என்ன ஆச்சு இந்த பக்கம்?
நீ என்னடி பின்னாடி வந்து கத்துற? ஒரு நிமிஷத்தை பயந்தே போயிட்டேன்.
ஒன்னா பார்த்து நான் தாக்கா பயப்படணும், நீ என்ன தலை விரிச்சு போட்டு பேயாட்டம் நின்றுட்டு இருக்கிற?
தலை குளிச்சண்டி வெயில காய வச்சிட்டு இருக்க. ஏய் எல்லாம் இருக்கட்டும் சின்ன பொண்ணு, உங்க வீட்டுல என்னடி குழம்பு வச்ச? கொஞ்சம் ஆச்சிக்கு தெரியாமா?
சாம்பார் புடலங்காய் பொரியல் வேணும்னா சொல்லுங்க, கொண்டு வந்து தரேன்.
அட கருமத்தை, எல்லா வீட்லயும் சாம்பார் பொரியல் சாம்பார் பொரியல், என்னடி நீங்கெல்லாம் பேதி எடுப்பாளையில? சாம்பார் திங்கிறத நான் அவசரோட இருக்கணும். போங்கடி நீங்களும் உங்க சாம்பார்.
சரி சாப்பிடாதீங்க. இப்போ யார் உங்களை சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு வாய்க்கிட்ட கொண்டு வந்து இடிச்சாங்க? ஏன் ஆச்சு? கிடைக்கிறதே பெருசு, இதில் அது இல்லையா இது இல்லையான்னா என்ன அர்த்தம்? ஏக்கா என் தலையில அந்த கிழவி நேற்று சாணி கரைச்சி ஊற்றுனாலே போகவே மாட்டேங்குதுக்கா.
அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீ தாண்டி. ரோட்ல போற எவனையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சோசியம் பார்க்கறேன் அதை பார்க்கறேன்னு சோனியை கடிச்சு ஊத்த வச்சது நீ தான். எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் சின்ன பொண்ணு.
அதெல்லாம் சரி, நீ ஏன் சாமி வந்த விளையாட்டு ஆடுற?
என்ன பண்றது, நேற்று நீ பண்ணின கார் எப்படி அந்த மெண்டல் கிளை வந்து நம்ம முஞ்சில சாணி கரைச்சி ஊத்திட்டு போயிடுச்சு. வெளியே உட்காராம இருந்தா இந்த தொல்லை இல்லை இல்ல.
சரி வீட்டுக்கா, தெரியாம பண்ணிட்டேன்.
ஓ, இது வேற நடந்திருக்கா? ஆமா, என்ன உமா கூப்பிட்டா நான் வரமாட்டேன்னு. இல்லைன்னா என் தலையை சாணி கரைச்சி ஊத்திருப்பீங்க, அப்படிதானடி?
<laughs> ஆமாச்சி, நீங்க தப்பிச்சிட்டீங்க. அங்க பாருங்க.
என்ன மட்டும் ஸ்வீட்டா
உமாக்கு என்னமோ காலையிலே பித்து பிடிச்சிட்டு போல ஒரே டான்ஸாக போட்டு தாக்கறா.
போதுண்டி உமா, நேத்திடி சும்மா ஆடிட்டு இருக்காத கிறுக்கி கணக்கா. எல்லாம் மெண்டலுங்களாட்ட தான் பண்ணுதுங்கம்மா. ஒன்று ஒன்று பார்க்க பார்க்க நமக்கு பயமா இருக்குது. இது ஒன்று வந்து என்ன ஆடிக்கிட்டே இருக்கு. இந்த பின்னாடி ஒன்று தலை விரிச்சு போட்டு நின்றுது. அந்த பக்கம் நட்ட கொம்பாட்டம் ஒன்று நின்றுது. என்ன நடக்குது இந்த வீட்டில்?
ராணி அக்கா, சின்ன பொண்ணு, ஆச்சி, நீங்கள் எல்லாரும் எனக்கு ஒரு உதவி பண்ணும்.
கூட நம்ம கூட சேர்ந்து ஒரு ஸ்டெப்பை போடுறீ. என்ன உதவினாலும் நான் பார்த்து பண்ணி தரேன். இவ சொன்னா கேட்க மாட்டா. ஓங்கி ஒன்று விட்டனால அவ அடங்குவா. இப்போ எதுக்கு நீ என்னை அடிச்சாச்சி? நான் பாட்டுக்கு தானே ஆடிட்டு இருக்கேன். உன்னை ஏதாவது தொந்தரவு பண்ணனா? அட கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு. அந்த பிள்ளை எதுக்கு வந்திருக்குன்னு கேட்பான். மாமா ரேகா. பின்ன கிறுக்கு மாதிரி ஆடிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கோபம் வரதா செய்யும். சும்மா என்னமோ டடக்கு டடக்குன்னு ஆடிட்டு இருக்கா. என்ன ஆச்சு? எதுக்கு வந்த ரேகா? விஷயத்த சொல்லு. சீக்கிரம் சொல்லுடி. மாய குழந்தை எல்லாம் ஒன்றா பார்த்துட்டு இருக்கோம். சொல்ல சொன்னா முடிச்சுக்கிட்டே இருக்கா. என்னடி முட்டை நீ எதுக்கு வந்திருக்க சொல்லு.
அது வந்து எனக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போ. இங்கே வந்து எங்ககிட்ட சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறது? அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்க. எங்கள் வீட்டில் நான் இன்னும் சமைக்கவே இல்லை. எங்கள் வீட்டில் இருக்க அந்த மெண்டல் கிழவி.
ஆமா, நேற்று வந்து எங்க மேலே சாணியை கரைச்சி ஊத்திட்டு போயிடுச்சுடி அந்த மெண்டல் கிழவி. எதுக்குடி வெளியே விடுற? சங்கிலியை போட்டு கட்டி வைக்க தெரியாதா? நீ பண்ற வேலை தான் எல்லாம்.
அக்கா தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னால் உடம்பு சரியில்லை, சமைக்கவும் முடியல. அதனால் இந்த கிழவி சொன்ன பேச்சை கேட்காம சமைக்கிறேன்னு சொல்லி கிச்சனுக்கு போயிருக்கு. ஏதாவது வம்பிழுத்து வச்சிருங்கக்கா. கொஞ்சம் நீங்கள் பக்கத்துல இருந்து பார்த்துக்க முடியுமா? ப்ளீஸ்க்கா, என்னால் முடியலக்கா. கொஞ்சம் ஒத்தாசைக்கு வரீங்களா? ஐயோ, அந்த மெண்டலை வச்சு எங்களால் சமாளிக்க முடியாதுமா. நீயாச்சும் உங்கள் மாமியாராச்சும் என்னம்மா பண்ணிக்கா, எங்களை ஆள விடு. அக்கா சத்தியமா உடம்பு நின்று கூட பேச முடியல. அந்த கண்டிஷனில் தான் நான் வந்து உங்கள் கெஞ்சி கேட்குறேன். ப்ளீஸ்க்கா, நீங்கள் நாலு பேர் கொஞ்சம் வந்தீங்கன்னா பரவாயில்ல.
ஆமாம்மா, நேற்று எங்கள் மேலே சாணியை கரைச்சி ஊற்றி அதை தேய்ச்சி எடுக்கிறதுக்குள்ள எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. உனக்கு என்னவ சொல்லிட்டு அந்த கிழவியை நீ வெளியே விட்டுற. அது எங்களெல்லாம் படாத பாடுபடுத்துது. ஓ, இந்த அளவுக்கு பண்ணிருக்கலாவா? அவளை ஒரு கை நான் பாத்துக்கிறேன். என்ன பண்ணணும்னு சொல்லி நான் பண்றேன்.
இல்லை, அந்த மெண்டலு அப்படி இப்படின்னு இருந்தாலும் சமைக்கிறதெல்லாம் நல்லா தான் சமைக்கும். சொன்னால் கேட்கவும் மாட்டேங்குது. சமைக்கிறேன்னு சொல்லி கிச்சனுக்கு போயிட்டு அது கூட இருந்து நீங்கள் அது என்ன பண்ணுதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் ஒரு மாத்திரை போட்டு படுத்து எழுந்திரிச்சேன்னா எனக்கு எல்லாம் சரியாயிடும். சாயங்காலம் வேற பிச்சை எடுக்க அது பக்கத்துல இருக்க விநாயகர் கோயிலுக்கு போகணும். கொஞ்சம் வாங்கக்கா. காசும் இல்லை ஒன்றும் இல்லை, பிச்சை எடுத்தால் தான் சோறு.
ஐயோ பாவம், ரொம்ப கெஞ்சி கேட்கறாளே. ஏ சரி வாங்க, போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம். அதைத்தே நானும் சொல்றேன். அவ என்ன தான் பண்ணிடுவா, நான் பார்த்துடுறேன். வாங்கடி போலாம்.
பின்னாடி நடக்க போகிற அசம்பாவத்துக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. என்னமோ பண்ணுங்க. சொன்னால் நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க.
கண்டிப்பா நாங்க வந்துதான் ஆகணுமா என்ன?
ஆமாக்கா, இப்போ அது என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல. கொஞ்சம் வாங்கக்கா.
என்னக்கா கெஞ்சி கேட்கறா? சரி வாங்க, போய் தான் பார்ப்போமே.
சரி, நாலு பேர் இருக்கல, எதுனாலும் பார்த்துக்கலாம் வாங்க.
சரிம்மா, நீ வீட்டுக்கு போனாங்க பின்னாடியே வரோம்.
அக்கா நான் மாத்திரை போட்டு படுத்துக்குவேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க.
சரிம்மா.
சரி சீக்கிரம் வாங்க போவோம்.
நான் முன்னாடி போகிறேன், நீங்கள் எல்லாரும் சீக்கிரம் வாங்க. பாடி நட்டுச்சி, சீக்கிரமாக போவோம்.
இது என்ன எல்லாம் இந்த ஓட்டம் ஓடுதுங்க? சரி நம்மளும் போவோம்.
யாத்தே தலை வச்சு போட்டு என்னால் ஓட முடியல. உடம்பு நல்லா போட்டுக்குச்சு. கொஞ்சம் உடம்பு குறைக்க ஏதோ ஒன்று பண்ணணும்.
எல்லாம் நம்மளை விட்டு இந்த ஓட்டம் ஓடுதம்மா, என்னமோ ஒலிம்பிக்கில் வர்ற மாதிரி ஓடுதுங்க. சரி நம்மளும் போவோம்.
அட இன்னைக்கு என் மருமகளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னான். அவளுக்கு வாய்க்கு ஏதாவது சூப்பு மாதிரி வச்சு கொடுத்தா நல்லா இருக்கும். ஏன்னா எனக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லைன்னா அவள் சூப்பு தானே வச்சு தருவா. ஆமா ஆமா, இன்னைக்கு ம் பூரா சூப்பு வச்சிட வேண்டியது. ஐயோ அதுக்கு பூரா தேவையில்ல, முதல்ல பூரானை பிடிக்கணும். இந்த வீட்டில் தான் நிறைய பூரா இருக்குல்ல, சந்து புந்தெல்லாம் தேடி பிடிச்சி அஞ்சாறு பூரானை கொண்டு வந்துட வேண்டியதான். சட்டியில வச்சு தண்ணி ஊற்றி பூரானை போட்டு கொதிக்க வச்சா பூரான் சூப்பு ரெடி. மருமகளுக்கு குடிச்சு சந்தோஷப்படுத்துவான். சரி இப்போ போய் பூரானை தேடுற வழியை பார்ப்போம். பூரானே நீ எங்க இருக்க? நான் உன்னை தேடி வந்துகிட்டே இருக்கேன். இந்த பொந்துல இருக்கான்னு பார்ப்போம். சந்து பொந்துல தானே இருக்குது. ம் எங்கடா ஒரு புறானை கூட காணோம். ஐ பூரா ஒண்ணு கிடைச்சிருச்சு. இன்னைக்கு இதை பிடிச்சி சூப்பு வைக்க போறேன். யாத்தே என் மருமகளை பிடிச்ச பூரா சூப்பு ரெடி பண்ண போறேன். அட நம்ம ஒண்ணு தானே தேடணும், இங்கேன்னு இத்தனை பூரா ஓடுது. சரி இன்னைக்கு நிறைய எடுத்து வச்சிட வேண்டியதான். அப்பதான் ரெண்டு மூணு நாளைக்கு சூடு பண்ணி சூடு பண்ணி சூப்பை குடிக்க முடியும். சரி சீக்கிரம் எடுத்து போடுவோம், இல்லைன்னு நல்லா ஓடி போயிருங்க. சொல்லக்குட்டி இந்த பாட்டிக்கிட்ட வாங்க வாங்க வாங்க, சூப்பு வைக்க போகலாம் வாங்க. ஒன்று கிடச்சிருச்சு. இதை தட்டில் எடுத்து போட்டு அங்கே ரெண்டு ஆயுது அதையும் எடுத்து போட்டுருவோம். ஒரு வழியா கஷ்டப்பட்டு இந்த பூரானை பிடிச்சிட்டேன். இனி சட்டியில போட்டு சூப்பு கொதிக்க விடணும், அப்பதான் டேஸ்டா இருக்கும். உங்க யாருக்காவது புறா சூப்பு பிடிக்குதா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஒரு பார்சல் அனுப்பி வைக்கிறேன். சரி இப்போ சட்டியில போட்டு கொதிக்க வச்சுட்டு சூப்புக்கு உப்பு போட்டு விடுவோம். செல்லங்களா வாங்கடி வாங்கடி, சீக்கிரமா சட்டிக்குள்ள போவீங்களா? ஒரு வழியா சூப்புல தூக்கி போறேன் போட்டாச்சு. இனி கொதிச்சு வரட்டும். இதை குடிச்சா எப்பேற்பட்ட காய்ச்சலா இருந்தாலும் சளியா இருந்தாலும் பறந்து போயிடும். ம் கொதிக்கட்டும் கொதிக்கட்டும், என்ன வாசனை தூக்குது. சரி இது கொதிச்சுட்டு இருக்கோம், நம்ம அதுக்குள்ள ஒரு ஆட்டத்தை போட்டுருவோம். என்னடி இது, நம்ம வரதுக்குள்ள இது சூப்பையே வச்சு முடிச்சிருச்சு. சரி ஸ்டெப்பை போடுவோம். என்ன பாட்டு கடலாம்? ம் அந்த பாட்டு கடலாம். ஐயோ இது ஆட ஆரம்பிச்சிருச்சுடி.
ஏன் ஆத்தே, இந்த கிழவி நீ ஆடியே கொள்ளுவாளே.
ஏட்டி இந்த மண்டல ஆட ஆரம்பிச்சிருச்சுடி. அதாச்சு நானும் பார்த்துட்டு இருக்கேன். நட்டுச்சரக்கு நச்சுன்னு தான் இருக்கு, கிட்ட வந்து முட்டை வந்தா கும்முன்னு தான் இருக்கு. ஏன் ஆத்தே இந்த கிழவி ஆட ஆரம்பிச்சிருச்சம்மா, பைத்தியம் பிடிச்ச கிழவி. என்ன பாட்டு பாடுது பாரு, இது மூளைக்கு எங்க இருந்துதான் இதெல்லாம் தோணுதோ. கிறுக்கு கிழவின்னு தான் பேரு. பாட்டை பாத்தியா? நட்டுச்சரக்கு நச்சுன்னு தான் இருக்கு, கிட்ட வந்து முட்டை கிட்ட கும்முன்னு தான் இருக்கு. அந்த கடமே தஞ்சாவூர் கடமே, மந்திரிச்சு விட்டு விட்ட மலையாள படமே. திருநெல்வேலியில நாங்க அல்வா வாங்கையில வாங்கி திங்கையில அதத்தான் நாலு பேரு பார்க்கையில. என்னடி இது இப்படியா வரும் அந்த பாட்டுல லைனு? இது என்னடி இப்படி பாடுது?
ஆச்சி அதுவே கிறுக்கு கிழவி, அதுக்கு வாய்க்கு வந்து அதை போட்டு அது பாடிட்டு இருக்கு. நீங்க கம்முன்னு பாப்பீங்களா? நட்டுச்சரக்கு நச்சுன்னு இருக்கு. ஏய் சின்ன பொண்ணு, நம்ம ஒரு ஆட்டத்தை போடுவோமா? நமக்கும் ஆடணும் போல இல்ல?
மாட்டியுமா அந்த பாட்டை கேட்டா எனக்கும் ஆடணும் தான் இருக்கு. ஆடுவோமா?
போடே. ஏய் சின்ன பொண்ணு ஆடி ஆடி கால் வலிக்குதுடி. அடி மண்டலுங்களா கம்முன்னு இருங்கடி. அந்த கிறுக்கு கிழவிதான் ஆடுறான்னா நீங்களும் கூட சேர்ந்து இப்படி ஆடிட்டு இருக்கீங்க. நிறுத்துங்கடி. ஆச்சி எவட்டியவா இசை என்ற இன்ப அவ்வளோத்துல நான் நீந்திட்டு இருந்தேன். ஏன் வந்து குறுக்கால வளைய போட்டது? அட நீங்களா? வாங்கடி, உங்களை நான் எதிர்பார்க்கவே இல்லையே. வாங்க வாங்க, எல்லாரும் உட்காருங்க. உங்களுக்கு ஒரு விருந்து இருக்கு இன்னைக்கு.
என்னது விருந்தா? நீங்க ஏதோ சூப் வைக்கிறீங்கன்னு சொன்னா உங்க மருமக வச்சுட்டீங்களா?
ஆ வச்சுட்டு வச்சுட்டு இங்க பாருங்க, அடுப்புல கொதிச்சுட்டு இருக்கு. நீங்களும் சாப்பிட ரெடியா இருக்கீங்களா? என்ன ஆச்சு? நம்ம சூப் வைக்கலாம்னா இந்த கிழவி சூப் வச்சுட்டேன்னு சொல்லுது. என்னது இது? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏண்டி மெண்டலா இருந்தாலும் சமைக்கலாம் தெரிய மாட்டேதான் தெரியுது. பாரு அது நல்லா தான் சமைச்சிருக்கு, வாசம் மாதிரி தூக்குது. ஆச்சி சூப்பரா வாசடிக்குது. நீங்க நல்லா சமைப்பீங்களா? ஆமாட்டி சூப்பு இருங்க, உங்க எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒரு கப்பு ஊத்தி தரேன். உட்காருங்க உட்காருங்க.
சரி, வந்ததுக்கு சூப்பாவது குடிச்சிட்டு போவோம்.
நீங்க உண்மையில நல்லா சமைப்பீங்களா ஆச்சி? ஆ சமைப்பேம்மா. இரு உனக்கு ஒரு கப்பு, அந்த ஆச்சிக்கு ஒரு கப்பு, இந்த இந்த நட்டச்சிக்கு ஒரு கப்பு, இங்க நிற்கிறாலே இந்த உமா இவளுக்கு ஒரு கப்பு ஊற்றி தரேன். குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும் சரிங்களா? அப்போ நீங்க இன்னொரு டைம் கேட்கக்கூடாது வச்சுக்கிடு வச்சுக்கிடுன்னு. நான் ஒரு டைம் தான் வைப்பேன், திரும்ப திரும்ப கேட்டால் வைக்க மாட்டேன். உன்னை நம்பி சூப்பு குடிக்கலாமா? எதாவது கலந்து கலந்து கொடுத்துறாதமா, வயசான காலத்துல நான் போய் சேர்ந்துருவேன். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, உட்காருங்க நான் ஊற்றி தரேன். சரி, இந்த ஆச்சி சொல்றதை கேட்கும்போது நல்லா தான் இருக்கு, குடிச்சு பார்ப்போம். ஊற்றி தரட்டுமா? குடுங்க ஆச்சி, அதுக்கு தானே உட்காந்துட்டு இருக்கோம், குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறோம். ஆ சரி ஊற்றி தரேன். பாசம் நல்லா தான் ஆச்சி இருக்கு. குடிங்க, குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கடி. சீக்கிரம் குடிங்கடி.
என்ன ஒரு மாதிரி கவிச்சு நாத்தடிக்குது. சூப்பு இப்படியா இருக்கும்?
ஏ குடிச்சு பார்த்துட்டு தான் என்னன்னு சொல்ல. பாவம் அந்த ஆச்சி பார்க்கவே பாவமாக இருக்கு. குடிக்கலாமா? ஆமாண்டி குடிச்சு பாப்பா. ஞம் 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 ஞம். என்ன ஒரு மாதிரி கெட்ட நாத்தடிக்குது. ஞம் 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 ஞம். ஆஹா சூப்பராக இருக்கு.
யம் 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 யம். என்னடா அது இந்த வாடை அடிக்குது? ம், சூப் இப்படி இருக்காதே.
ஐயோ இது என்னது இது? இந்த ஒலட்டு ஒலட்டுது சூப்பா. இது என்ன கருமன்னு தெரியலையே. கிழவி எதை போட்டு வச்சானே தெரியலையே. எப்படி இருக்கு பூரா சூப்பு? என்ன என்ன சொன்ன? பூரா சூப்பை பிடிச்சி சூப்பு வச்சு கொடுத்துருக்கேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கடி. நாலு பேரும் குடிச்சு பார்த்தீங்கல்ல, பூரா உள்ள கிடக்கு, கையை விட்டு பாருங்க. எல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு கிழவி தலையில நிக்கிறா மண்டலு?
ஏ ஆத்தே பூரா சூப்பா. இந்த மெண்டல் கிழவி வீட்டுக்கு வந்தது தப்பா போச்சு. இந்த கிறுக்கு கிழவி இப்படி பண்ணி போட்டாளே.
கையை உள்ள விட்டாலும் வாங்கி எடுத்து தொலைஞ்சிடும். ஆட்டு இந்த கருமத்தை நான் குடிச்சேன், நான் கூடி சீக்கிரம் சாவ போறேன். ஐயோ ஐயோ ஐயோ, இந்த கிழவையை நம்ப கூடாதுன்னு இதுல நல்லா தெரியுது. தூக்கி போட்டு வாங்கடி ஓடுவோம். ஐயோ எனக்கு வயிற்ற கலக்குதே. எல்லாத்தையும் குடிக்கலைன்னா நான் பறந்து பறந்து இந்த அடிப்பை. குடிங்கடி.
ஐயோ, எனக்கும் கலக்குது, எங்கேயோ போயிடுவோம், வாங்க போகலாம்.
இங்க இருந்து போக யாரையும் விட மாட்டேன்.
ஏன் போக விடலைன்னா நாங்கள் இங்கே போயிடுவோம். வாங்கக்கா போகலாம். அந்த கிறுக்கு கிழவி வீட்டில் வந்தது தப்பா போச்சு. ஓடுங்க ஓடுங்க.
கிளவி, உன்னை விட மாட்டேன். உன்னை பாரு என்ன பண்ணுறேன்னு. இப்போ எனக்கு நேரம் சரியில்லை, வயிறு சரியில்லை, நான் கிளப்புறேன்.
ஐயோ, கையங்காலையும் இழுத்துக்க மாட்டேங்க.
சூப்பை கொடுத்து எங்களை போட்டு தள்ளிட்டாலே கிழவி.